Dal ஃப்ரைக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். நான் ரெண்டு தால் எடுத்திருக்கேன். நான் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், துவரப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், முக்கால் கப் துவரப்பருப்பு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்காக சீரகம் எடுத்திருக்கேன், ரெண்டு வருமிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு ஆனியன் சாப் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு டொமேட்டோவும் பொடியாக சாப் பண்ணி வச்சிருக்கேன், கார்லிக் த்ரீ ஆர் ஃபோர் அதையும் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு சின்ன பீஸ் வந்து ஜிஞ்சரையும் நல்லா சாப் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு கிரீன் சில்லியும் நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கீ வந்து தாளிக்கிறதுக்காக. இப்போ எப்படி ப்ரிப்பரேஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தாலை நம்ம குக்கர்ல போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு ஆறு விசிலாவது போடணும். ஏன்னா கடலப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி சப்போஸ் நீங்க கடலப்பருப்பு வந்து முதலே நீங்க வந்து சோக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா விசில் கம்மியா இருக்கும். இப்போ நான் சோக் பண்ணலை, ஸோ அதனால கண்டிப்பா எனக்கு சிக்ஸ் டு செவன் விசிலாவது எடுக்கும். தண்ணி அளவு வந்து நான் இப்போ ஒன்னே முக்கால் கப் பருப்பு போட்டிருக்கனால நீங்கள் டூ கப்ஸ் ஆஃப் வாட்டர் இல்லை two and half cups of வாட்டராவது ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த தா தாலில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். One spoon oil add add பண்ணிக்கிறேன். இப்போது விசில் போட்டுடலாம். விசில் வந்துருச்சு. நம்ம எடுத்துட்டு பருப்பு நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா பருப்பு வெந்துருச்சு. தாலை தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு ஸ்பூன் கீ போட்டுக்கலாம். கீ கொஞ்சம் ஹாட் ஆன உடனே ரெண்டு வருமிளகா போடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஆனியன் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தால் ரொம்ப லைட் ஃபுட்டு, அது நல்லா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
பொடியை நறுக்கி வச்சுருந்த பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சியும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி இருக்கு. அந்த டைமில் ஒரு தக்காளியை நம்ம இப்போது ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நல்லா சாஃப்டாக வர வரையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணாதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சால்ட் பண்ணிக்கலாம். நம்ம பாயில் பண்ண தாலை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். தாலை ஆட் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸ் பாயில் ஆயிடுச்சு. செமி சாலிடாக இருந்தால் நல்லா இருக்கும், ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ இப்போது கொஞ்சம் கொரியண்டர் லீவ்ஸை போட்டுடலாம். போதும், அவ்வளோதான். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த சிம்பிள் தால் ஃப்ரையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.